வணக்கம். தஞ்சாவூர் ஸ்ரீ அழகர் ஒரிஜினல் பசுநெய் கடையிலிருந்து பாலாஜி. இப்போ நம்ம மக்களுக்கு நெய்யினாலே பலவிதமான சந்தேகங்கள் இருக்குது. நம்ம நெய் எப்படி வாங்குறது, நம்ம வாங்குற நெய் சுத்தமாக இருக்குமா, அதை நம்ம குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாமா அப்படிங்கிற சந்தேகங்கள் நிறையா இருக்குது. சந்தேகங்கள் என்ன வரும்னா, அதில் வனஸ்பதி கலந்துருக்காங்களா, ஆயில் கலந்துருக்காங்களா, சுத்தமான முறையில் இருக்குமா, கெமிக்கல்ஸ் இதை சேர்த்துருக்காங்களா அப்படின்ற சந்தேகங்கள் மக்களுக்கு எப்பவுமே நெய்யில பொறுத்த வரைக்கும் இருக்கும். பியூர் அப்படிங்கிற விஷயத்த வந்து பொருட்களுக்கு முன்னாடியே சேர்த்து அது லேபிள்லேயே வந்திருக்கிற விஷயம், பிராண்டிங்லேயே பண்றதுல வந்து ரெண்டு விஷயம் தான் வந்திருக்கு, pure ghee and pure gold. தங்கத்துக்கும் நெய்க்கு மட்டும்தான் ஜனங்க இந்த விஷயத்த பியூர் பியூர்னு சொல்லுவாங்க. எங்களோட தயாரிப்பான அழகர் ஒரிஜினல் பசுநெய் எப்படி பியூரா இருக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நாங்க தயாரிக்கிறவங்க நாங்க என்ன வேணாலும் சொல்லலாம், எங்களுக்கு சுத்தமா இருக்கும், நைன் ஒன் சிக்ஸ் அது மாதிரி என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனா இதை எப்படி ஜனங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அழகர் நெய்யை வாங்கி நீங்க ஸ்மெல் பண்ணும் போதே உங்களுக்கு பாதி சந்தேகங்கள் தீர்ந்துடும். மீதி நீங்க சுவைச்சு பார்க்கும்போது மீதி சந்தேகங்கள் தீர்ந்துடும். இதை தாண்டி அடுத்து வந்து நம்ம தமிழக உணவுத்துறையில வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து எப்படி நம்ம வீட்டிலேயே சுத்தமான நெய்யை வந்து பரிசோதனை பண்ணிக்கிறதுன்னு அந்த வீடியோட லிங்க் கேட்கறவங்களுக்கு நாங்க தரோம். அது மாதிரி நீங்க சுலபமான முறையில வீட்டிலேயே சுத்தமான நெய்யா அப்படிங்கிறத நீங்க பரிசோதனை பண்ணி பார்த்துக்கலாம். நெய்யை வந்து பரிசோதனை சாலைகளுக்கு அனுப்பி அது மூலமாகவும் நீங்க அந்த நெய்யோட தரத்தை நீங்க தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே நீங்க வாங்கி உபயோகப்படுத்தினாலே ஒரு நல்ல பொருள் நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிற உணர்வு வந்து எங்களோட அழகர் நெய்யில நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். ஆகையினால நீங்க இந்த அழகர் நெய்யை வாங்கி எல்லாருமே உபயோகப்படுத்தணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.